15 தொகுதி உறுதி. திமுகவுடன் கைகோர்த்த தேமுதிக எடப்பாடியின் தலையில் விழுந்த மிகப்பெரிய இடி. அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது மிகப்பெரிய திராவிட கட்சியாக அறியப்படும் அதிமுக அதன் முன்னாள் தலைவர்கள் இல்லாமல் வலுவிழந்து காணப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுகவை ஜெயலலிதா வழிநடத்திய போது ஏற்படாத பிரிவினைகள் இபிஎஸ் தலைமையில் அரங்கேறி வருகிறது. தலைமைக்கு எதிராக செயல்படுபவர்களை கூட ஜெயலலிதா அரவணைத்து சென்றார். இபிஎஸ் அதற்கு எதிர்மாறான வேலைப்பாடுகளை செய்து வருகிறார். கட்சியின் மூத்த தலைவர்களாகவும் ஜெயலலிதாவிற்கு மிக நெருக்கமானவர்களையும் கட்சியின் அடிமட்ட தொண்டன் உள்ளிட்ட அனைத்து பதவியிலிருந்தும் இபிஎஸ் நீக்கியது அனைவரும் அறிந்த ஒன்றே. இதனால் அவர்கள் தொண்டர்களின் வாக்கு அதிமுகவிற்கு சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கணிக்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. கொங்கு மண்டலம் முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் ஈரோட்டில் கணிசமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்படுகிறது. முக்கிய தலைவர்களை நீக்கிவிட்டாலும் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்துவிட்டால் பிரிந்து சென்றவர்களின் வாக்கு வங்கியை விஜய் மூலம் சரிகட்டி விடலாம் என்று இபிஎஸ் நினைத்த சமயத்தில் விஜய் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இந்த நிலையில் தற்போது அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று கருத்து கணிப்புகள் கூறுகிறது. இந்த கூட்டணியால் ஜஸ்ட் பாஸ் மட்டுமே ஆக முடியும் என்றும் கருத்து கணிப்புகள் வலுவாக வெளிவந்துள்ளது. இதனால் அதிமுகவும் பாஜகவும் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பெதுங்கி நிற்கின்றனர். மேலும் ஒரு புறம் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் அனைத்து கட்சியினரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் பலரும் திமுகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் அதிமுக மற்றும் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகிய 500க்கும் மேற்பட்டோர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மருது அழகராஜ் 2 மாதங்களுக்கு முன்பாக அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அதைத் தொடர்ந்து அவருக்கு திமுகவில் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் அதிமுக, அமமுக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணிகளில் இருந்த அவரது ஆதரவாளர்கள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான mkstalin முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், அதிமுக, அமமுக உள்ளிட்ட பல்வேறு அணிகளில் இருந்தவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதிகள், கட்சிகளின் முக்கிய பொறுப்பில் உள்ள 500க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். திமுக வலுவாகவும் மக்கள் செல்வாக்குடனும் உள்ள நிலையில் மேலும் வலு சேர்க்கும் விதமாக திமுகவில் இவர்கள் அனைவரும் முதலமைச்சரின் கரத்தை வலுப்படுத்தக்கூடிய விதமாக நல்லுணர்வோடு நல்ல முடிவெடுத்துள்ளனர் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மருது அழகராஜ், 2 மாதங்களுக்கு முன்பாக என்னை திமுகவில் இணைத்துக் கொண்டேன். அதைத் தொடர்ந்து என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடன் பயணிப்பவர்களும் இணைய வேண்டும் என்று விரும்பினார்கள். இந்த நிலையில்தான் முதலமைச்சரின் முன்னிலையில் இணைந்துள்ளோம். மேலும் அனைத்து கட்சிகளிலிருந்து துரத்தி அடிக்கப்படுபவர்கள், புறக்கணிக்கப்படுபவர்களையும் அபகரிப்பு அரசியலை மேற்கொள்பவர்களிடமிருந்து தப்பி வரக்கூடியவர்களுக்கு எல்லாம் தாயுமானவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். மேலும் அறிவாலயம் என்பது அண்ணா திமுகவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அன்பு சரணாலயமாக மாறியிருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி அதிமுகவினரிடையே மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி ஒவ்வொருவராக திமுகவில் இணைந்துவிட்டால் அதிமுக ஒரு காலி கூடாரமாக மாறிவிடும் என்றும் பேசிக்கொண்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவின் ஒட்டுமொத்த மகளிர் அணியும் திமுகவில் இணைய போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று கட்சியின் தலைமை அலுவலகத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் பெரும்பாலான நிர்வாகிகள் எதிர்வரும் தேர்தலில் 15 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்கீடு செய்யும் உறுதியான கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பலமாக குரல் கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சிலர் முந்தைய அனுபவங்களின் அடிப்படையில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைப்பது குறித்து விருப்பம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. நிர்வாகிகளின் கருத்தை கேட்டறிந்த திருமதி பிரேமலதா அவர்களின் விருப்பப்படியே கூட்டணி குறித்த முடிவுகள் எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தேமுதிகவின் இந்த 15 தொகுதி நிபந்தனை தமிழக கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது முதல்வர் ஸ்டாலின் தேமுதிக தலைவர் பிரேமலதாவை தொடர்பு கொண்டு உங்களுக்கு 15 தொகுதிகள் உறுதி என்று கூறியதாகவும் நீங்கள் தாராளமாக எங்களுடன் கூட்டணியில் இணையலாம் என்று முதல்வர் ஸ்டாலின் பிரேமலதாவுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இதனால் தற்போது பிரேமலதா விஜயகாந்த் ஒரு முக்கிய முடிவை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், தற்போது தனக்கு 15 தொகுதிகளை கொடுக்க முடிவெடுத்துள்ள முதல்வர் ஸ்டாலினுடன் திமுகவுடன் தற்போது தன்னுடைய தேமுதிக கட்சியை இணைத்துக் கொள்ள பிரேமலதா அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி எடப்பாடிக்கு மிகப்பெரிய இடியை இறக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே பல பேர் திரண்டு திமுகவில் இணைந்துவிட்டனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேமுதிகவும் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் ஏற்கனவே வலுப்பெற்ற கட்சியாக அசைக்க முடியாமல் இருக்கும் திமுகவிற்கு இது மேலும் வலு சேர்ப்பதாக மாறிவிட்டது. தற்போது அதிமுக தங்களுடன் இருந்த கூட்டணியையும் விட்டுவிட்டு பாஜகவுடன் இருந்த கூட்டணியும் இருபட்சமாகத்தான் இருக்கிறது. மேலும் விஜயை வைத்து ஏதாவது செய்து இந்த தேர்தலில் ஏதோ சிறு முயற்சியை எடுத்து ஜஸ்ட் பாஸாவது அடித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த எடப்பாடியின் கனவு சுக்குநூறாக ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் வருவதை வைத்து பார்த்தால் திமுக தான் ஆட்சி கட்டிலில் அமரும் என்று தற்போது பலரும் கூறி வருகின்றனர். இதனால் அதிமுகவினர் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தற்போது அதிமுகவின் மகளிர் அணியும் திமுகவில் இணைய போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.